மலுக்கா ஓடிக்கிறேன்.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல வாய், என் சூத்துல நலுங்கு வச்சுட்டான் வாய்.
ஓய், உனக்கு பின்னதான் வச்சுக்கிறேன். நீ ஆளை காட்டு, அவன் மூஞ்சிக்கா நான் சந்தை நல்க வச்சு காட்டுறேன்.
சந்தை நலுங்கிறேன், ஆளை காட்டா போறேன்.
ஆமா, ஆளை காட்டினா போதும்.
ஓய் மலுக்கா அடிக்கிறேன்.
அல்லக்காதுங்க மல்லக்காடு போய்.
ஆள் யார் தெரியுமா?
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்டா.
ஐயா நீங்க யாரு?
எஜமா காவல்காரர்.
நாங்க யாரு? எங்களுக்கு இன்பம் பார்த்தா துன்பம் பார்த்தா கோவப்படக்கூடாது.
எஜமா என்கிட்ட சொல்லணும். வார்த்தை தவற வந்தா சரிடா ஆகட்டும்டா.
எஜமானாச்சா கோவப்படக்கூடாது. ஐயா, ஒத்தையா மச்சான் மேல விட கை வச்சுக்கிறான்.
உன் மச்சான் மேல யாரும் கை வச்சிட்டாங்க.
உங்க அம்மா இப்ப கூட ஒண்ணுமே இல்லை.
இப்ப கூட ஒண்ணுமே இல்லை.
உங்க அம்மா இப்ப கூட ஒண்ணுமே இல்லை.
இப்ப கூட ஒண்ணுமே இல்லை.
மேல கை வச்ச ஆள் தெரியல.
மேல கை வச்ச ஆள் யாரும் தெரியல.
ஆள் தெரிஞ்சா போதும்.
மேல கை வச்ச ஆள் யாரும் தெரிஞ்சா போதும்.
ஆள் தெரிஞ்சா போதும்.
5 நிமிஷமா தேடுறேன், ஆள் கிடைக்கல.
தேடுறேன், கிடைக்கல.
ஆள் தேடணும்னா உன் மச்சான் கூப்பிடுங்க.
ஆ மச்சான்,
என்ன வாய் ஆளை
ஓய், உன் மேல கை வச்சாலும் உனக்கு தான் தெரியும்.
ஆ ஆ ஆ
நீ இப்ப கூட ஒண்ணும் இல்லை. ஆளை காட்டினா போதும். கேடு.
ஆள் யார் தெரியுமா? நீதான் வாய்.
பையா, உன் மச்சான் அடிச்சது நான் தான்.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும். மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் ஒருத்தரு. மச்சான் மச்சான் வாய் நீயா கொசுவாடா
ஐயம்மா.
மச்சான்? குட்டி அவன் சிரிக்கிறானா அழுகுறானாடா? அதுதான் அவன் சிரிக்கிறானா அவன்? உன்னோட சின்ன பையன். மச்சான் ஓய் மச்சான், அழுக்கா தூக்கி மழுக்கா ஆச்சு மழுக்குதா?
ஏண்டா கம்நாட்டி, நீ ஆளை காட்டுன்னு காட்டினியே, என்னை விட கொஞ்சம் ஒல்லியான ஆளா காட்டக்கூடாது?
யாரா அவன்? அவன் என்னை விட அப்படி பழுக்காக்குறான்டா.
ஓய், உன் மேல கை வச்சா அதை சதமா விட்டேன்.
ஆ ஆ
இப்ப என் மேல கை வச்சுக்கிறான். நான் யாரு என்னன்னு ஒன்றும் தெரியாது உனக்கு.
ஆ மச்சான், நீ யாரு, எப்பேற்பட்ட ஆளு?
ஆ ஆ
ஸ்ரீ சர்வசக்தி நாடகமன்றத்தில் ராஜேஷ் பபுல்வாஸ்கர் சொன்ன மட்டும் தெரியும். ஆனால் கருங்குழி மலப்பாய் நேரம் பேடி நாராயண சொன்ன தெரியுமாடா ராஜேஷ்? ஆடிடா உண்டர பாடியே ஓ சந்தைக்கு வாடா.
ஓய் மச்சான், மச்சான்.
மச்சான் ஓய், உனக்கு கோவம் வந்தா பொடாத கோவம் வரும் உங்களுக்கு.
ஓய் ஓய், ஊர்ல ஒரு சண்டைனா போதும், சந்தில போனா நான் இருப்பேன். இவன் எம்மா மூத்திரம்.
சரிப்பா. மூத்திரமா?
ஆ, எம்மா மூத்திரம்.
ஆ ஏய் ஏமாத்திரம்.
ஆ, எம்மா தோசரம் சண்டை.
ஏய் சரிங்க சரிங்க சரி.
ஏண்டா கம்பாட்டி, ஒருத்தன் கோவத்தை சண்டைக்கு போறேன்னு வச்சுக்க, அவனை மடக்கி சேர் போட்டு உட்கார போறான்.
ஆ ஆமாடா, சேர் டேபிள் போட்டு உனக்கு சாப்பாடு போட போறேன். 6 அன்னைக்கு போ.
ஏய்,
ஏய் வா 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 வா.
ஐய், என்ன சண்டைக்கு வரல போடா.
மச்சான் வாய், அவன் நான் வாய் சந்திக்கு வரலன்றான்.
ஓய், அவன் சண்டைக்கு வரணும்னு வச்சுக்க, வீட்டுல இருந்து கட்டப்பாயத்தோட
ஆ
ஐய், சனினுங்களா, சண்டை கிடையாதுடா, சண்டைக்கு சண்டைக்கு வரல.
வந்துருப்பான். வாய். ஆ ஆ,
சண்டைக்கு சண்டைக்கு அம்மால சாப்பா வந்து உனக்கு.
ஐய் ஐய், அவன் உடம்பு பார்த்தா பயமாக்குது, நான் சண்டைக்கு வரல.
மச்சான் வாய், உன் பாடி கட்ட பார்த்து பேந்துட்டுக்கிறான் வாய் அவன்.
ஓய், சும்மா ஒருத்தர் அவன் சண்டைக்கு போ.
ஏய் சரிங்க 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 வாய் சரி.
ஐய், அவனை முட்டியா மணிக்கு சொல்றான்.
நில்றா நில்றா நில்றா. சைலண்ட் what சரி காடோடு.
கார் கொடுங்க. ஏய், கார் கொடுங்க.
ஆ காடோடு மச்சான் வாட் சரி
ராஜேஷ்,
ராஜேஷ்.
கண்ணாடி நீ சொல்றதுக்குள்ள போய் தான் வந்து படுது.
ஆ காடோடு நான் Rajesh ready start 1 2 3 D D D.
ராஜேஷ்ரா. ஆ, எட்டு பாத்தீங்க அவருக்கு.
You is W W champion. My மச்சான் ராஜேஷ் அவன் அடிக்கிற நீ. I am English man. என்ன man? I like you English man. A B C D E F G H I J K L M N O P
அப்படியே தூக்கி அடி போடு, தூக்கி போடு.
L M N O P Q R S T U V W X Y. ஏய் புளிக்கோட்டு லோகேஷ், உன் தங்கச்சி குடுக்குறியா? குடுக்கறேன்னா உன்னை விட்டுறேன். இல்ல சுத்தா சுத்தா கிடையாது, கொடுக்க மாட்டேன். You my name is Roman Reigns. Ready start 1 2 3 D I C W W champion Sarvasakthi Babu Malaipalayam Rajesh Kumar.
ஏய், என்ன பண்ண என்ன நீ?
ஜெயிக்க வச்சுக்கிறேன்டா.
எப்பா, உன் ஜெயிப்பு தேவையில்ல, அவன் கொடுத்த பெல்ட் வாட்சும் தேவையில்லையப்பா.
யா
என் கையை திருப்பி கொடுத்தா போதும் சாமி.
கை நட பெருமை குடிக்கா திரும்பி போய்க்குதா?
ஏய், என் கையை திருப்பி கொடுப்பா.
கை காட்டு.
ஓய், உடம்பு ரொம்ப டயர்டா.
ஏய், உனக்கு உடம்பு டயர்ட் ஆயிட்டா?
ஆ. ஆமா ஓய்.
சாமியாராண்ட சொல்லி உனக்கு டயர்டு ஏற்ற மாதிரி சூப் ரெடி பண்ண சொல்லிக்கிறேன்.
என்ன சூப்பர்?
ஆ, சாரா பாம்புல வாழு சூப்பு.
எது?
சாரா பாம்புல வாழு சூப்.
ஏன் நடுகல்லாம் போட்டாக்கா?
ஆ, நடுக்கண்ட சூப் குடிச்சுனா என்ன மாதிரி போல போலன்னு உடம்பு வந்துடும்.
ஆ. ஓ, மொத்தம் மூணாயிரம் வந்துடும்.
நரம்பு அடிக்க முடியாது.
அடிக்க முடியாது.
அதனால வாழையில சூப்.
வாங்க சூப்பர் வாங்க.
ஆ.
யார் சாம்பியன்? யாரா?
ஆ, போன வருஷம் தீபாவளி வரைக்கும் போகல.
யார்?
நானா ஜெயிச்சேன்.
ஆ.
என் மச்சான் தான் என்ன ஜெயிக்கிறாங்க.
சார்.
What problem?
ஆ.
வார்த்தை தான் பாரு.
ஆளு பேது போய்க்கிறான். மொத்த சூத்துல பீல அவனுக்கு. அப்படியா? அப்ப குட்டியா தலை குட்டியா அப்படியா?
ஆ.
என்னடா அப்படியா?
ஆமா.
ஒழுங்கா பேசுறா கேடா மௌனே. அப்படியா?
அப்பா.
ஒழுங்கா பேசு, மூக்கில் குத்திடுவேன் நானு. அப்படியா?
டாடி.
அட போ, அட மோடியா. அப்படி குட்டியா?
ஆ.
என்னடா அது? அப்படி குட்டியா?
அப்பா.
சல்ல குட்டியா?
சொல்பா.
டேய் குஜானா.
அப்பா.
அப்பா வெள்ளம் குடு.
வெள்ளம் கட்டுவாங்க.
நல்லா பாடி நல்லா ஜிம் பாடி மாரி வச்சுக்கிறியா? என்ன ஓட்ஸ் சாப்பிட்டு பண்றியா?
ஆ.
ஓட்ஸ் ஓட்ஸ்.
நல்லா பெருமையா தூக்குற.
என்ன ஓட்ஸ் கலாக்ஸ் காம்ப்ளான்.
ஆ.
ஆ.
கோதுமை கஞ்சி.
ஆ, கோதுமை கஞ்சி.
ஆமா ஐயா.
ஜிம்முக்குலாம் போறீங்களா?
ஆ.
அம்மாண்டா விட்றா.
ஆ.
ஹே போனால் அஷ்டமகரி உதயகிரி ஆண்டு வரக்கூடிய கந்தன் கார்குடகன் என்ற பெயர் பற்றி யாதொரு குறையில்லாமல் சீர்.
ஆ, ஆகட்டும். இரு.